கோடை விடுமுறையை முன்னிட்டும் உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டும் மூணாறு தாவரவியல் பூங்காவில் மலர் கண்காட்சி துவக்கம். கேரள அரசு சுற்றுலாத்துறை மூலம் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மூணாறில் மதுரை செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் ஆறு ஏக்கர் பரப்பளவில் நான்கு புள்ளி ஐந்து கோடி செலவில் புதிய தாவரவியல் பூங்கா உருவாக்கப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் கோடை விடுமுறை காலத்தில் மூணாறுக்கு இந்தியாவின் பல்வேறு மாநிலங்கள் மற்றும் அயல்நாடுகளில் இருந்து லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் வருகின்ற மே ஒன்றாம் தேதி உழைப்பாளர் தினத்தை சிறப்பிக்கும் வகையில் மலர் கண்காட்சி தொடங்கி பத்து நாட்கள் நடைபெறவுள்ளது. இதனையொட்டி சுற்றுலா பயணிகளை கவரும் ரோஜா, ஜெரோனியா, டேலியா, ஜெரிபரா, ஐஸ்வர்யா போன்ற ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வெளிநாட்டு மலர் வகைகள் சுமார் இருபதாயிரம் செடிகளுக்கு மேல் சுற்றுலா பயணிகளை கவரும் விதத்தில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் கேரள தமிழக எல்லைப் பகுதியில் அட்டகாசம் செய்து வந்த அரிக்கொம்பன் யானையை நினைவுபடுத்தும் வகையில் யானையின் உருவத்தை தத்ரூபமாக ஃபைபர் மூலம் வடிவமைத்து யானையின் அசல் செயல்பாடுகள் போலவே காதுகளையும் தும்பிக்கையை மட்டும் அசைக்குமாறு இயந்திரம் மூலம் இயக்கப்படும் யானையின் அருகில் நின்று சுற்றுலா பயணிகள் தற்போது செல்ஃபி எடுத்து மகிழ்ந்து வருவது குறிப்பிடத்தக்கது. மேலும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் புதிதாக பல இடங்களில் வண்ண விளக்கு அலங்காரங்களுடன் இசையுடன் கூடிய நீர் அருவி செல்ஃபி பாயிண்டுகள், கண்ணாடி பாலம் அமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. கேரளாவின் முக்கிய அடையாளங்களான அரிக்கொம்பன் யானை உருவம், கதகளி நாட்டிய உருவம், காட்டெருமை போன்ற உருவங்கள் தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் மலர்கள் மற்றும் பொருட்கள், இலைகளால் டைனோசர் உருவங்கள், மர அணில்கள் உருவங்கள் செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இடுக்கி மாவட்ட ஆட்சியர் விக்னேஸ்வரி தலைமையில் இடுக்கி மாவட்ட சுற்றுலா மேம்பாட்டு கவுன்சில் மற்றும் கேரள சுற்றுலாத்துறை சார்பாக கண்காட்சிக்கான பணிகள் அனைத்தும் தீவிரமாக நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம் சார். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க மூணு பேரும் மூணாறு வந்திருக்கோம். சென்னையில் ஏகப்பட்ட கிளைமேட் ரொம்ப மோசமாக இருக்குது, வெயில் அதிகமாக இருக்குது. மூணாறு வந்து ரொம்ப கூலிங் நல்லா அதிகமாக இருக்குது சார். இங்கே பொட்டானிக்கல் கார்டனில் வந்தோம், சுற்றி பார்த்தோம். ஃப்ளவர்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்குது, நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. நிறைய ஃபோ ஃபோட்டோ ஷூட் பாயிண்ட்லாம் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த அரிக்கொம்பன் யானையை பற்றி டிவியில் பார்த்துருக்கோம், ஆனால் நேரில் பார்த்து கிடையாது, இப்போ கிடையாது அது. ஆனால் அது மாதிரி தத்ரூபம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது சார் பார்க்குறதுக்கு. ஃபேமிலியோடய வரலாம், குழந்தை ஃபேமிலியோட கண்டிப்பாக கூட கூட்டு வரலாம். ரொம்ப நல்ல பிளேஸுங்க சார், சுற்றி பார்க்கலாம். மனசு ரொம்ப ரொம்ப இதமாக இருக்குது. Thank you sir.
Super.